அதிமுகவின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் இன்று நடந்திருக்கிறது. இதில் 2026இல் கூட்டணி குறித்தும் பேசியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. 2026இல் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயும் அரசியல் களத்துல நேருக்கு நேர் இறங்க போகிறாரு. இந்த நிலையில அவருடன் கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற நிறைய விஷயங்கள் இன்று அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்னைக்கு அங்க என்னென்னலாம் நடந்திருக்கு, கூட்டணி குறித்து பேசிய விஷயங்கள், தொடர்ந்து இன்னும் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை வானகரத்தில் நடைபெற்ற அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானதாக பார்க்கும் பொழுது ஃபெஞ்சல் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, மீட்பு மற்றும் நிவாரண பணிகளை செய்யாத ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுக்கு கண்டனம் விதிக்கப்பட்டிருக்கு. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீரழிவு, போதைப்பொருள் நடமாட்டம், விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு உள்ளிட்டவற்றுக்கு திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, பழைய ஓய்வூதிய திட்ட கோரிக்கை, ஊதிய முரண்பாடு போன்ற கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் வஞ்சித்து வரும் திமுக அரசுக்கு கண்டனம் விதிக்கப்பட்டிருக்கிறது. டங்ஸ்டன் சுரங்கம் மதுரை மேலூருக்கு அருகில் கொண்டுவர மத்திய அரசு ஒப்பந்த புள்ளி கோரிய போதே 10 மாத காலம் அவகாசம் இருந்தது. அப்போதே தடுக்க தவறிய திமுக அரசுக்கு கண்டனம். திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க மத்திய அரசை வலியுறுத்தல். அதே போல இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு, மக்களுக்கான திட்டங்களை தீட்டி அவற்றை செயல்படுத்துவதற்கு நிதி ஒதுக்காமல் தேவையற்ற ஆடம்பர செலவுகள் செய்து மக்கள் நலன்களை பின்னுக்கு தள்ளி அரசு நிதியை வீணடிக்கும் திமுக அரசுக்கு கண்டனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அதிமுக ஆட்சியில் நீரை சேமிக்கும் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதை திமுக அரசு தொடர்ந்து செயல்படுத்த தவறியதற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. நீட் தேர்வு குறித்து கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கும் திமுக அரசுக்கு கண்டனம் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர்கள் 2026இல் கூட்டணி எதுவும் இன்றி, அதாவது புதிதாக கூட்டணிக்கு வருபவர்களை தங்களோடு இணைத்து கொண்டு 2026இல் மாபெரும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. தற்போது அதிமுகவோடு தேமுதிக கூட்டணியில் இருக்கிறார்கள். 2026இல் யாரெல்லாம் கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது, அது அதிமுக தலைமையிலான கூட்டணியாக இருக்குமா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் தற்போது எழுந்திருக்கிறது. 2026இல் அதிமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள் அப்படின்னு முன்னாள் அமைச்சர்கள் பலரும் இன்றைய பொதுக்கூட்டத்தில் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு அதிமுகவினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், தற்பொழுது விஜயினுடைய அரசியல் பிரவேசமும் தமிழகத்தில் இருப்பதால அது அதிமுகவுக்கு சிக்கல் அப்படின்னு பல்வேறு அரசியல் நோக்கர்களால் பேசப்பட்டு வந்த நிலையில அதிமுகவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் ரொம்ப முக்கியமானதாக தமிழக அரசியல்ல பார்க்கப்படுது.